ආපදා නීති නිසි ලෙස ක්‍රියාත්මක කරන ඕනෑම නිලධාරියෙක් වෙනුවෙන් මා පෙනී සිටිනවා என்பதுவே அவர் வெளியிட்டிருக்கிற கருத்தாக அமைகிறது. அதாவது அனர்த்த நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அதற்காக முன்வருகின்ற அரசு அதிகாரிகளின் சார்பாக தான் நிற்பேன் என்பதாக ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அனர்த்த முகாமைத்துவத்தில் நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மட்டும் போதாதெனவும் தீர்வுகளை அடிமட்டத்துக்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி நிறுவனங்களை பயன்படுத்தி அச்சுறுத்தலுள்ள பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார். எனவே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பதவியேற்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்ற போதே ஜனாதிபதியினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டுதான் ஜனாதிபதி இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவது அதிகாரிகளின் பொறுப்பெனவும் ஜனாதிபதியினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு பணியாற்றும் எந்த ஒரு அதிகாரிக்காகவும் தான் முதலில் நிற்பேன் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் அரசு ஊழியர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருக்கிறார். அனர்த்த முகாமைத்துவத்துக்காக அரசாங்கம் அதிகளவு செலவிடுவதாகவும் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த செலவை குறைக்க முடியும் எனவும் ஜனாதிபதியினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால் உள்ளிட்ட முக்கியமான அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் நாங்கள் நினைவூட்ட